பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நள்ளிரவில் தேடி வந்த தடை என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் இணைந்து நடத்த இருந்த இந்த கூட்டத்திற்கான தடை என்பது தமிழ் மொழி வழி குடமுழுக்கு கோருகின்ற கோரிக்கைக்கான தடை என்பது தமிழ் மொழிக்கான தடையா, அல்லது அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இங்கே அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேச இருந்த அண்ணன் seeman அவர்களுக்கு விதித்திருந்த தடையா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல ஒரு கூட்டமானது, அதாவது இன்னும் ஒரு நாள் தான் இடையில இருக்கு, நாளை மறுநாள் கூட்டம் என்ற நிலையில இன்னைக்கு அதிகாலையில வந்து இந்த தடை என்கின்ற செய்தியை காவல்துறை தரப்பு கொடுத்ததற்கு பின்னாடி இந்த தடை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி அண்ணன் seeman அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் சேர்ந்து திருச்செந்தூரில் நடைபெற இருக்கின்ற குடமுழுக்கு என்கின்ற நிகழ்வை தமிழ் மொழி வழியில் நீங்கள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி வருகின்ற 14ஆம் தேதி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கான திட்டமிடல் இருந்தது. அதற்கான தொடர்புடைய விளம்பரங்கள், பதாகைகள், சுவரெழுத்துகள், இன்னும் இணையதளத்தில் பரப்ப வேண்டிய எல்லா செய்திகளும் பொதுத்தளத்தில் பரப்பியாகிவிட்டது. இந்த பொதுக்கூட்டம் குறித்த நம்ம செயல்பாடு அப்படிங்கிறது வந்து சரியாக 15 நாட்களுக்கு முன்னதாகவே அந்த தூத்துக்குடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட அந்த வட்டத்திற்கு உட்பட்ட அந்த காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகிட்ட அந்த பகுதியை சேர்ந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜசேகர் அவர்கள் வந்து நேரடியாகவே இந்த மாதிரி நாங்கள் பொதுக்கூட்டத்தை நடத்த போகிறோம், இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இதில் எத்தனை பேர் வந்து கூடுவாங்க, என்னென்ன தலைவர்கள் வர்றாங்க, இந்த முழு விவரத்தையும் கொடுத்து இந்த கூட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தாச்சு. எப்போ? 15 நாட்களுக்கு முன்னதாகவே. அதன் பிறகு இந்த தேதியிலிருந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னதாக நாம் வீரத்தமிழர் முன்னணி நடத்த இருக்கிறதுங்கிறதுனால நாம் இங்கிருந்து போய் தூத்துக்குடியினுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களோடு ஒரு கலந்துரையாடல் செய்து அந்த இடத்தையும் பார்த்து இந்த இடத்துல தான் நடத்த போகிறோம் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணி மறுபடியும் உறுதி செஞ்சு இடம் குறித்தான பதிவுகள், தகவல்கள் எல்லா இடத்துலையும் பரப்பப்பட்டாச்சு. சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் இதை நடத்த போகுது அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரியும். இல்லைங்க இது தெரியாமல் இருக்குதுங்க அப்படின்னா அது உளவுத்துறைங்கிற ஒரு துறை இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மறுபடியும் நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அந்த அனுமதி கோரிக்கையை கொடுத்த அவர் வந்து நேரடியாக மறுபடியும் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போய் இது மாதிரி நாங்கள் நடத்த இருக்கிறோம், நீங்கள் வந்து இதுவரையிலையும் வாய்மொழியில் நீங்கள் நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, இருந்தாலும் கூடுதல் உத்தரவாதமாக நீங்கள் ஒரு எழுத்து முறை கடிதத்தையும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது முதல்ல எஸ்பி ஆஃபீஸ்க்கு போகும் பொழுதே இந்த கடிதம் நேரடியாக எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட தான் கொடுக்கப்பட்டது. எஸ்பி ஆஃபீஸில் வந்து அதற்கான முன்னகர்த்தல், அதாவது ஃபார்வேர்டிங் என்று சொல்கிற அந்த கையெழுத்தை போட்டு அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு இதை கொடுத்துருங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கொடுத்தாச்சு. இப்போ அங்கேயும் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் வந்து வாய்மொழி உத்தரவுல சரி நீங்கள் நடத்திக்கங்க, நீங்கள் வந்து போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் இதை நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி ஆகிவிட்டது. அதே போல் திருச்செந்தூரினுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் அவர்களும் நேற்று வந்து இடத்த பார்த்துட்டு இந்த இடத்துல தான் நம்ம நடத்த போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இத்தனை பேர் வந்து கூட இருக்கிறாங்க என்பது குறித்தும் சொல்லிட்டு, ஒருவேளை உங்களுக்கு கூடுதலான கூட்டம் வந்துச்சுன்னா நான் வந்து இந்த ரோட்டை மறித்து போக்குவரத்தை வேறொரு பக்கமாக நான் வந்து ஒழுங்கு பண்ணி தாரேன் அப்படிங்கிற அளவிற்கு செய்தியை சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் போயாச்சு. இந்த கூட்டம் நடத்தணும், இது மாதிரி கூட்டம் நடத்துறதுக்கு எழுத்து முறை அனுமதி எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க, நாங்கள் வந்து வாய்மொழி உத்தரவை நம்ம சொல்லிடுவோம், வாய்மொழி உத்தரவே போதுமானது கூட்டம் நடத்துவதற்கு அப்படின்னு சொல்லியும் போயாச்சு. இதற்கு இடையில என்ன நடந்துச்சுன்னா, நேற்று நள்ளிரவு சரியாக 12:45 மணிக்கு இந்த கடிதத்தை கொடுத்த தூத்துக்குடியை சேர்ந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜசேகர் அவர்களை லோக்கல் இன்ஸ்பெக்டர், அதாவது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து யாரையும் கூட்டிட்டு போகாம எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு அந்த வாகனத்துல வந்து திரு ராஜசேகர் அவர்களை சந்திச்சு, நீங்க நடத்த இருக்கின்ற இந்த கோரிக்கை பொதுக்கூட்டத்திற்கு அனுமதியானது மறுக்கப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல ஒரே நேரத்துல நீங்க 3000க்கு மேல ஆட்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ 3000 பேருக்கு மேல அந்த இடத்துல நீங்க கூடுனீங்கன்னா அந்த இடத்துல வந்து நெரிசல் வரும், தள்ளுமுள்ளு வரும். நேத்து அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாருன்னா, ஒருவேளை நெரிசல் வந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் வேற ஒரு, அதாவது வேற ஒரு பாதைன்னா போக்குவரத்திற்கு வேற ஒரு பாதையை நாங்கள் ஒழுங்கு பண்ணி தந்துடுவோம், நீங்கள் இந்த இடத்துல கூட்டத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பிறகு லோக்கல் இன்ஸ்பெக்டரையே பார்க்காம எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து நள்ளிரவுல வந்து உங்கள் கூட்டத்திற்கு தடை அப்படின்னு சொல்லியாச்சு, சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டத்திற்கு தடை, நீங்க வாய்மொழி உத்தரவு எங்களுக்கு பத்தாது, எழுத்துமுறை உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட போதே கொடுத்திருந்தா இப்ப அதை நம்ம வச்சிருந்துருக்கலாம். இல்லை இந்த கூட்டத்திற்கு தடை நாங்கள் உண்மையிலேயே கொடுக்க போறோம், இதற்கு வந்து நீங்க நடத்தாதீங்கன்னு அப்பயே சொல்லியிருந்தா நாம நீதிமன்றம் போய் இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி நடத்துகிற எந்த கூட்டமும் நேரடியாக இவங்க அனுமதி கொடுத்ததே கிடையாது. நீங்கள் திருச்செந்தூரில் நாம் முன்னாடியே நடத்தின கூட்டம் மிகப்பெரிய கூட்டமாக 2017 நடந்த திருமுருக பெருவிழா கூட்டத்துக்கு கூட இவங்க அனுமதி கொடுக்கல. கோர்ட்டு போய் கோர்ட்டில் வந்து டைரக்ஷன் வாங்கி தான் நம்ம அந்த பெரிய திருமுருக பெருவிழாவை நடத்தினோம். அதன் பிறகு இந்த கூட்டத்திற்கும் இவங்க வந்து அனுமதி முன்னாடியே மறுத்திருந்தா, அதாவது முன்னாடியே மறுத்திருந்தா நாம நீதிமன்றத்துக்கு போயிடலாம். இப்போ திருச்செந்தூரை பொறுத்தவரையிலையும் அந்த 4 வீதிகள், 4 ரத வீதிகள் அப்படின்னு சொல்ற இடத்துல முன்னாடி நம்ம கூட்டம் நடத்திக்கிட்டு இருந்தோம், எல்லா கட்சியுமே கூட்டம் நடத்திக்கிட்டு இருந்தது. இப்போ யாரோ ஒருத்தர் ஸ்டே வாங்கிட்டாருன்னா அந்த 4 ரத வீதிகளில் வந்து கூட்டம் நடத்த முடியாது. இப்போ பேருந்துக்கு எதிரில் மிகப்பெரிய நெரிசல் வளாகங்கள் இருக்கு, அந்த இடத்துலையும் கூட்டம் நடத்த முடியாது. அதற்கு அப்புறம் கூட்டம் நடத்துவதற்கு என்று ஒதுக்கப்பட்ட, அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த காவல்துறை தரப்பு வந்து இந்த இடத்துல தான் கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி இருக்கிற ஒரு இடம் தான் ஊராட்சி ஒன்றிய கட்டிட வளாகத்திற்கு எதிர்புறம். அந்த எதிர்புறத்துல தான் நாம இந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இப்போ அந்த எதிர்புறத்துலையும் கூட்டம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நள்ளிரவுல, நேற்று நள்ளிரவுல வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா நாளை ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு 12ஆம் தேதி, நாளைக்கு 13ஆம் தேதி, நாளை தெரிச்சு நாம கூட்டம் நடத்தணும், திட்டமிட்டபடி நடத்தணும். ஒருவேளை இந்த அரசு ஒரு நாளைக்கு முன்னாடியோ 2 நாளைக்கு முன்னாடியோ இரவோ பகலோ எப்போ வந்து கொடுத்திருந்தாலும் நமக்கு கூடுதலாக ஒரு நாள் இருக்கு. உடனடியாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போய் வழக்கை தொடுத்து நாம வந்து அனுமதி வாங்குவதற்கான ஆணையை பெற்று நடத்தியிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம மாலையில கொண்டு போய் வழக்கு பதிவை செய்தாலும் கூட ஒரு நாள் நாளைக்கு வழக்கு வந்தாதான் போச்சு. வழக்கு வராட்டினா என்ன நடக்கும்னா அடுத்த திங்கட்கிழமை நடக்கும், கூட்ட தேதியானது மாறி போயிடும். இப்போ இந்த சிக்கல்ல இந்த அரசு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இப்போ எதற்காக இந்த இப்போ ஆரம்பத்தில் வந்து ரொம்ப நல்ல நெளிவு சுழிவோடு பேசிட்டு திடீர்னு அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இப்போ அனுமதி இன்றி கல் இறக்க போகிறார் அப்படின்னு சொன்னா அந்த கூட்டத்திற்கு வந்து நேரடியாக இவங்களால எதுவும் பேச முடியல. அதே போல தமிழ் வழியில குடமுழுக்கு கோருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை 5 வருடமா போய் ஒவ்வொரு முறை குடமுழுக்கு நடத்தும் பொழுதும் அங்கே இருக்கின்ற செயல் அலுவலர், அதே போல இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை வச்சு செவி சாய்க்கல. 2020 எடப்பாடி பழனிசாமியினுடைய காலகட்டத்தில் வாங்கிய தீர்ப்புக்கு கடந்த 5 வருடமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்துல வந்து குடமுழுக்கு வந்து தமிழ் மொழியில நடத்தல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு சேகர்பாபு அவர்கள் நாங்க தலைமையேற்று 30,000 கோயில்ல வந்து குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம்னு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த 30,000 கோயில்லையும் ஒரு இடத்துல கூட தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தல. இந்த வருடத்தினுடைய இறுதியில நடக்கின்ற அல்லது இந்த ஆட்சியினுடைய இறுதியில் நடக்க போகின்ற இந்த குடமுழுக்காவது தமிழ் வழியில நடக்கணும்னு சொல்லி தான் இதற்கு வந்து 3 மாசத்துக்கு முன்னாடியே நாம போய் அனுமதி கொடுத்து இந்து சமய அறநிலையத்துறை மாவட்ட ஆட்சியர், ஜாயிண்ட் செக்ரட்டரி என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் கமிஷனர், இவங்க எல்லாத்தையும் கொடுத்து இதுவரையிலையும் நாங்கள் தமிழ் வழியில் குடமுழுக்கு நாங்கள் நடத்த போகிறோங்கிற எந்த உத்தரவாதத்தையும் இந்த அறநிலையத்துறையோ எதுவுமே கொடுக்கல. இப்போ இந்த சூழல்ல தான் தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு வாங்கி 5 வருஷமா போராடிக்கிட்டு இருக்குது, நீ இதுல கூட நீ நிறைவேற்ற மாட்டியா அப்படிங்கிற கோரிக்கையை வலுப்பெற செய்வதற்காக தான் இந்த கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் சங்கிகள் ஏற்பாடு செய்கின்ற ஜூன் மாதம் 22ஆம் தேதி நடத்துகின்ற கூட்டத்திற்கு எந்தவித அனுமதி மறுப்பும் இல்லை, அனுமதி கொடுத்துருச்சு இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு தான் சொல்லுது, நாங்கள் தமிழ் மொழியை வளர்க்கணும், தமிழ் மொழிக்காக நாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ திராவிட மாடல் அரசினுடைய கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கை தான் தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையும். உங்க கோரிக்கையே நாங்கள் முன்னிறுத்தி போராடுகின்ற பொழுது குறைந்தபட்சம் எங்க கோரிக்கையை நீங்க செவிசாய்க்காக விட்டாலும் கூட எங்க கோரிக்கை குறித்த ஆர்ப்பாட்டத்தை, பொதுக்கூட்டத்தை தடை விதிப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் திராவிட அரசினுடைய, திமுக அரசினுடைய, சேகர்பாபுவினுடைய முகமூடியை கிழிக்கின்ற கேள்வியாக நாம் பார்க்கப்படுகிறது. நீங்க எதற்காக seeman அவர்களுக்கு அங்க தடை விதிக்கிறீங்க? எதற்காக வீரத்தமிழர் முன்னணி கூட்டம் நடத்தக்கூடாது, நீங்க எல்லாம் ஒன்று கூடக்கூடாது, ஐயா மணியரசன் போன்றவர்கள், தெய்வ தமிழ் போற பேரவை போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு எதற்காக சொல்லுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பிரதானப்படுது. இன்னைக்கு வந்து சங்கிகளை எதிர்க்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் வந்து முக்கியமான இடத்துல அவர்கள் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்குது. இதே திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்துருக்கு. சரி, எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்க வேண்டாம், அனுமதி கூட கொடுக்க வேண்டாம், ஆனா அனுமதி இல்லை என்பதை நீங்க ஏன் முத நாளுக்கு ராத்திரி நள்ளிரவுல கொண்டுட்டு வந்து சொல்றீங்க? உங்களுக்கு அதாவது காவல்துறையில வந்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு 15 நாட்களுக்கு அப்புறம் நீங்க முன்னாடியே எங்களுக்கு மனு கொடுத்துடணும், 15 நாட்களுக்குள்ள அந்த பகுதியில் எந்தவித சட்ட ஒழுங்கு சீரழிவுகள் நடக்குமா என்னங்கிறத நாங்கள் அப்சர்வேட் பண்ணி உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து எங்களுடைய முடிவை நீங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிறது தான் இதுவரையிலையும் காவல்துறையில் உள்ள நடைமுறை சட்டம். அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த முடிவை சொல்லியிருந்தா கூட நாங்கள் நீதிமன்றம் போய் இந்த கூட்டத்தை, பெருங்கூட்டத்தை நாங்கள் நடத்தியிருப்போம். இப்போ என்னென்ன தடையை வந்து நாங்கள் வந்து தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற எந்த முக்கியமான காந்திரமான கூட்டம், எந்த கூட்டத்திற்கும் அரசு அனுமதி கொடுக்கறதில்ல, நீதிமன்றம் போய் தான் நம்ம நடத்துகிறோம். இப்போ இது என்னென்னா இது ஒரு சூழ்ச்சி. அதாவது நாளைக்கு இப்போ இந்த ஒருத்தனை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு கைது பண்ணி சனி ஞாயிறு வந்து கோர்ட்டு லீவு, அதனால நீ ஜெயிலில் இரு, திங்கக்கிழமை முடிஞ்சால் ஜாமீன் எடுத்துட்டு வெளியில வா அப்படிங்கிற ஒரு அந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா? அதே போல இந்த கூட்டத்தை சூழ்ச்சியில தடுக்கணும்னு நினைக்கிற திராவிட அரசு என்னன்னா கிட்டத்தட்ட 18 நாளைக்கு முன்னாடி அனுமதி கடிதம் கொடுத்து 15 நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருந்து ஃபார்வர்டிங் வாங்கி லோக்கல் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்து நேற்றைய முன்தினம் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு இதுதான் இடம் இப்படின்னு சொன்ன பிறகு அவர் நானே உங்களுக்கு ஒழுங்கு பண்ணி தாரேன்னு சொன்ன பிறகு நேற்று இரவு 12:30 மணிக்கு எஸ்பி ஆஃபீஸ்க்கு எதற்காக, யாருடைய அழுத்தத்தால இந்த மாநாடு அல்லது இந்த பொதுக்கூட்டமானது தடைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? திராவிட மாடல் அரசுக்கு நள்ளிரவில் இந்த சமிக்கையை கொண்டாந்து கொடுத்து இந்த தடை உத்தரவை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி மிக மிக முக்கியமானது. இதை தாண்டி இப்போ நம்ம இதை கொடுத்துட்டாங்க, தடை கொடுத்துட்டாங்க, இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்று நம்ம காவல்துறையினுடைய உயர் அதிகாரியை நமது தரப்பானது போய் சந்திக்க இருக்கிறது. அவங்கள்ட்ட சொல்றது இதுதான். ஒன்று, அந்த இடம் சிக்கல்னு சொல்றியா, அதே ஊரில் வேற இடம் கொடு, மாற்று இடம் கொடு. அப்படி நீ அந்த மாற்று இடத்தையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் தடையை மீறி இந்த பொதுக்கூட்டமானது நடைபெறும். தடையை மீறி பொதுக்கூட்டம் நடந்தால் நீ என்ன பண்ணுவ? கைது பண்ணுவ. கைது பண்ணி கொண்டு போய் வச்சுக்க. கைது எதுவாக இருந்தாலும் செய்தி தானே. இப்போ நம்ம வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசுகிறத வந்து கைது பண்ணாலும் நம்ம அந்த இடத்துல போய் பேச போகிறோம், அங்கே இருக்கிற மீடியா கிட்ட பேச போகிறோம், அங்கே இருக்கிற செய்தியாளர்கள்ட்ட பேச போகிறோம் அப்படிங்கிற உத்தரவுல, அப்படிங்கிற வழிகாட்டுதலின் அடிப்படையில் இப்பொழுது காவல்துறையை போய் சந்திக்கின்ற வேலையானது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. உறுதியாக கூட்டம் நடைபெறும். நீங்கள் திருச்செந்தூரில் நம்ம முன்னாடி வந்து திருமுருக பெருவிழா நடத்தும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல்ல, அதன் பிறகு இன்னொரு ஆட்களை கிளப்பி விட்டு சீமான் திருச்செந்தூருக்கு வந்தால் நான் வெட்டுவேன் அப்படின்னு எல்லாம் ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு இப்போ என்ன நடக்குதுன்னா, இது போன்ற கூட்டத்திற்கு கடைசி முதல் நாளுக்கு முன்னாடி வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. தடையை மீறி கட்டாயம் கூட்டம் நடக்கும். இந்த அரசு ஒத்துக்கொண்டாவிட்டாலும் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட்டமானது நடக்கும். நீங்க அந்த இடம்தான் சிக்கல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்திற்கு மாற்று இடம் ஒன்று கொடுங்க, மாற்று இடம் கொடுங்க. ஏன்னா உங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு இது சரி வரும் அப்படின்னு சொன்ன இடத்துலயே நீங்க வந்து இல்லை இங்க நடத்த முடியாது, கூட்டம் அதிகம் வரும், கூட்டம் அதிகம் வரும்னா அதற்கு உரிய இடத்த கொடுங்க. கூட்டம் அதிகம் வரும்னா அதுக்கு உரிய இடத்த கொடுக்காம கூட்டம் நடத்தக்கூடாதுங்கிறது வந்து என்ன மாதிரியான திராவிட மாடல் அரசியலினுடைய போக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. உறுதியாக இது வந்து மிகப்பெரிய அழுத்தத்தின் அடிப்படையில் காவல்துறை எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான். ஏன்னா இல்லாட்டினாலாம் நடுராத்திரிக்கு 1:30 மணிக்கு வந்து எடுத்து கொண்டுட்டு வந்து கூட்டத்துக்கு தடை இல்லை. இப்போ காவல்துறை வந்து இந்த கூட்டத்துக்கு தடை விதிக்கணும்னா முத நாள் எப்போ அவரை பார்க்க முடியல, அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து பாருங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம போகும்பொழுது என்ன பண்ணுவாங்க, உங்கள் கூட்டத்தை நடத்துவதற்கு இப்போ அனுமதி வழங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாம் வழக்கத்திற்கு மாறாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், நடுராத்திரி 12 மணிக்கு வந்து உங்கள் கூட்டத்தை நடத்த முடியாது, இந்தாங்க இந்த கடிதத்தை பெற்றுக்கங்க அப்படின்னு சொன்னால், அழுத்தம் எத்தகைய வலிமையான இடத்துல இருந்து வந்திருந்துச்சுன்னா அவங்க பதறி அடிச்சுட்டு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து நள்ளிரவுல வந்து இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் இருக்குது. உறுதியாக நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி நடத்துகின்ற இந்த பொதுக்கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். ஒன்று பொதுக்கூட்டமாக நடக்கும், இல்லாட்டினா மிகப்பெரிய சாலை மறியல் ஆர்ப்பாட்டமாக நடக்கும். எது நடந்தாலும் நமது முருகனுக்கான தமிழ் வழி குடமுழுக்கு கோரிக்கை என்கின்ற கோரிக்கை உலகம் முழுமைக்கும் ஒரு பெரிய செய்தியாக மாற்றப்படும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.